வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தன காண்மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரே போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். ஆண்டாள் இந்த பாடலில் வித்தியாசமாக பொழுது விடுகிறது. இப்படி சொல்கிறார்: கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு. சென்ற பாடலில் ஆனைச்சாத்தன் கத்தியது சிலம்புதல், புல்லும் சிலம்பினகான் அப்படி சொன்னாங்க. வெண்சங்கு முழங்கியது, இப்படியெல்லாம் சொன்னாங்க இல்லையா? இந்த பாடலை கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு, இது வித்தியாசமாக இருக்குது. இது ஆயர்பாடி மக்களுடைய வழக்கமாம். காலங்காத்தால கற்கல்ல எருமை மாட்டை கழட்டி விட்டுருவாங்களாம். அது போய் பனிப்புல் மேயறது அப்படின்னு சொல்லுவாங்களாம். இது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் எழுதுகிறார் அப்படின்னு ஆச்சரியமாக சான்றோர்கள் குறிப்பு கொடுக்குறாங்க. அவங்க ஆயர்பாடி மக்களாகவே மாறிட்டாங்களாம் ஆண்டாள். ஆயர்குல வழக்கத்தெல்லாம் அவங்க பாடலில் சொல்கிறாங்க. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு, மாட்டை கழட்டி விட்டாச்சு, அது பனிப்புல் மேய போ போயாச்சு, பொழுது விடிஞ்சாச்சுன்னு அர்த்தம். பரந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான், அதாவது கூட வந்த பெண் பிள்ளைகள்லாம் ஓடுறாங்களாம். குளித்து நீராடி இறைவனை பாட வேண்டும் என்று அவசர கதியில் ஓடுறாங்களாம். அவங்களையெல்லாம் பிடித்து போவான் போகின்றாரே போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம். உன்னை கூப்பிடலான்னு வந்திருக்கோமா, போகிற பெண் பிள்ளைகள்லாம் பிடிச்சி வச்சுருக்கோம், வா இவளையும் அழைச்சின்னு போயிடலாம், இந்த பெண்ணையும் இந்த சிறுமியையும் நம்ம சிறு பிள்ளையையும் நம்ம பாவை நோன்பிற்காக இங்கே கிருஷ்ண அனுபவம் பெற வேண்டி அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அழைச்சின்னு வந்திருக்காங்க. அனைவரும் சேர்ந்து இறை ஆனந்தம் பெறலாம் என்று உன் வாசலில் கூவிக்கொண்டு நிற்கிறோம் என்று சொல்கிறார் ஆண்டாள். கோதுகலமுடைய பாவாய். இங்கு கோதுகலமுடைய அப்படின்னா களிப்பு நிறைந்த மகிழ்ச்சி நிறைந்த நங்கையே அப்படின்னு ஒரு பொருள். இன்னொரு பொருள் சொல்கிறாங்க, பகவானிடம் பேசக்கூடிய ஞானம் நிறைந்த பெண்ணாம் இவள். வந்து பகவானின் சிநேகிதி. கண்ணனிடம் தனக்கு வேண்டிய வரங்களை பெற உதவும் சிறப்பு வாய்ந்த கோபிகையாம் இவள். ஆதலால் இவளை கோதுகலமுடைய பாவா என்று அழைக்கிறார் ஆண்டாள். வேற என்ன சொல்றாங்க? கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு. நாம் என்ன பண்ணணும்? பாடி பறை கொள்ள வேண்டும் இறைவனிடம். அவனை பாடி பறை கொண்டு, அவன் எப்பேற்பட்டவன்? மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய. ஏற்கனவே போன பாடலில் பார்த்துருப்போம், கேசிங்கிற குதையோட வாயை பிளந்தாச்சு. அதுதான் இங்கே சொல்கிறாங்க, மாவாய் பிளந்தானை.
கண்ணனுக்கு பிரியமானவளே நீராடி அவனை துதி செய்து பறை கொள்ளப் போவோம். ஆனால் பாடலின் ஊடே இந்த கதையை சொல்கிறாங்க. மாவாய் பிளந்தானே மல்லரை மாட்டிய. மல்லரை மாட்டிய அப்படின்னா மல்லர்கள். இந்த கம்சன் என்ன பண்ணுறான், திரும்பவும் கண்ணனை கொள்வதற்கு வேண்டி ஷானுரன் முஷ்டிகன் அப்படிங்கிற மல்லர்களை அனுப்புகிறானா. மல்லர்கள் அப்படின்னாக்கா இந்த குஸ்தி சண்டை போடுறவங்க தான் மல்லர்கள். மல்யுத்த வீரர்கள் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. மல்யுத்த வீரர்கள் இந்த ஜப்பான்லலாம் சுமோன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு குண்டனுங்க இருப்பாங்க, அந்த மாதிரி அவங்க தான் மல்லர்கள். இங்கே குஸ்தி பாய்வதில் வல்லவர்களை அனுப்பி வைத்தானோ கம்சன். கிருஷ்ணன் என்ன பண்ணான், பந்தாடி பரலோகம் அனுப்பினான் பரந்தாமன். இதுதான் கமெண்ட்ரி. அவர்களை பந்தாடி பரலோகம் அனுப்பினான் பரந்தாமன். அந்த தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால், அப்பேற்பட்ட தேவாதி தேவன், தேவர்களுக்கெல்லாம் தலைவன், அவன் தலைவனாக விளங்கும் பரமன், அவனை பற்றினால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். குற்றம் குறைகளை கருணையுடன் ஆராய்ந்து அருளுவான். ஆஹா என்று ஆச்சரியப்படுவதற்கு ஆண்டாள் ஆண்டாள் கொடுக்கும் ஒரு சின்ன குறிப்பு. கிருஷ்ணர் வந்து சந்தோஷப்படுவாராம், இவ்வளவு சிறிய பிள்ளைகள் இவ்வளவு காலையில் கோகுலத்திலிருந்து மதுராவிற்கு வந்து தன்னை சந்திக்கின்றன, தன்னை வந்து பாடுகின்றன என்று கண்ண பரமாத்மா சந்தோஷிப்பாராம். ஆஹா என்று ஆச்சரியப்படுவாராம். ஆஹா என்று ஆராய்ந்து அருளேலோர் என்பார். அவ்வளவு அருளையும் அவ்வளவு அனுக்கிரகத்தையும் நமக்கு அளித்து கோபியரை கண்ணன் அரவணைத்து கொள்ளுவான் என்று ஆண்டாள் அழகாக பாடுகிறார். இதில் இப்பாசுரத்தில் கோதுகலமுடைய பாவா என்ற பதம் நம்மாழ்வாரை குறிக்கிறதாம். இங்கே யாரை துயில் எழுப்புற மாதிரி பாடுறாங்க ஆழ்வாரில்? நம்மாழ்வார். நம்மாழ்வார் என்ன சிறப்பு அப்படின்னா, திருவாய்மொழியில் தன்னை பாவையாக பாவித்து கொண்டு கண்ணனை பாடுவதாக பல இடங்களில் பாடியிருப்பதை காணலாம். திருவாய்மொழியில் அவர் வந்து தன்னை பாவையான் பாவிச்சுட்டு கண்ணனை பாடிட்டு இருக்காராம். அதுக்கு அடுத்தது, மேலும் அவர் எல்லா திவ்ய தேசங்களிலும் அமர்ந்த திருக்கோலத்தில் தான் எழுந்தருளி இருப்பார். எல்லா திவ்ய தேசம் நம்மாழ்வார் உட்காந்துட்டு இருப்பாராம். அதனால் இங்கே ஆண்டாள் பாவாய் எழுந்திராய் அப்படின்னு சொல்கிற மாதிரியே இருக்குது, இது பொருத்தமாக இருக்குது அப்படின்னு பாகவத அனுபவம் கூறுகிறது. Thank you.